Hi friends, welcome to Alamu Veera's channel and vlogs. நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நல்லா கறி குழம்பு சுவையில் பலாக்கொட்டையை வச்சு சூப்பரான ஒரு குழம்பு தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக அது கறி குழம்பு டேஸ்ட்லேயே இருக்கும். வாங்க இப்போ அது எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். நான் இன்றைக்கி கால் கிலோ அளவு பலாக்கொட்டை எடுத்திருக்கேங்க. பலாக்கொட்டையில் அது மேலே இருக்கிற தோல்லாம் நல்லா எடுத்துட்டு நல்லா தண்ணியில் கழுவி வச்சுருக்காங்க. இது வந்து இரநூத்தம்பது கிராம் பலாக்கொட்டை. இது தண்ணியில் கழுவிட்டு இப்போ அடுப்பு பற்ற வச்சு குக்கர் வச்சிடலாம். குக்கர் வச்சுட்டு பலாக்கொட்டையை சேர்த்துட்டு ஒரு செம்பளவு தண்ணி சேர்த்து இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம உப்பு சேர்த்து பலாக்கொட்டையை வேக வைக்கும்போது பலாக்கொட்டையில் நல்லா உப்பு இறங்கி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சுவையாகவும் இருக்கும். பலாக்கொட்டை சீக்கிரமாக வெந்துடும். கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துட்டு இப்போ குக்கர் மூடி போட்டு விசில் போட்டு ஒரு ஆறு விசில் வச்சு எடுத்தோம்னா பலாக்கொட்டை நல்லா சூப்பராக வெந்துடுங்க. இப்போ குக்கர் மூடி வச்சு ஆறு விசில் வந்ததுக்கப்புறமா இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், பலாக்கொட்டை நல்லா சூப்பராக வெந்துருச்சுங்க. பலாக்கொட்டையை எடுத்து லைட்டாக அந்த மாதிரி நசுக்கி பார்த்தோன்னா பாருங்கள், நல்லா சூப்பராக பலாக்கொட்டை வெந்துடுச்சு. இந்த பலாக்கொட்டை அப்படியே இருக்கட்டும். நம்ம இப்போ வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்கிக்கலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சு கடாய் வச்சுட்டு கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டு ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா இந்த அளவுக்கு பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துட்டு லைட்டாக அது ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கிக்கலாம். இப்போ நல்லா பழுத்த தக்காளியாக ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளியை நாலாக கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. தக்காளி சேர்த்து அதுவும் ஒரு நிமிஷம் வதக்கிக்கலாம். இது எல்லாத்தையுமே நம்ம வதக்கி அரைக்க தான் போகிறோம் மிக்சி ஜாரில். அதனால் வந்துட்டு நம்ம கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ரெண்டு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு அதையும் நல்லா ஒரு நிமிஷம் வதக்கிட்டு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் அளவு சிக்கன் குழம்பு மசாலா சேர்க்குறேன். நம்ம வீட்டு குழம்பு மிளகாய் தூள்லையே தனியா, மிளகாய், நம்ம தேவையான எல்லா பொருளும் சேர்த்து அரைக்கிறதுனால நான் வந்துட்டு குழம்பு மிளகாய் தூள் மட்டும்தாங்க ரெண்டு ஸ்பூன் சேர்க்குறேன். சிக்கன் குழம்பு மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போது தேங்காவை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்காங்க. கால் மூடி தேங்காவை உள்ளே சேர்த்துக்கலாம். கட் பண்ணி சேர்த்துட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இது லைட்டாக எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து வதக்கிட்டு இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம பலாக்கொட்டை குழம்புக்கு தேவையான உப்பு இப்போயே சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம வதக்கின எல்லா பொருளையும் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சாச்சு. இப்போ இதை அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சு கடாய் வச்சுக்கலாம். கடாய் வச்சுட்டு இப்போ நம்ம கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு நாலுலேருந்து அஞ்சு டீஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக சோம்பு சேர்த்துருக்கேங்க. ஒரு அஞ்சாறு சோம்பு கூட கல்பாசி, பிரிஞ்சி இலை, ரெண்டு கிராம்பு, அன்னாச்சி பூ, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத உள்ளே சேர்த்துடலாம். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாமே நல்லா வதக்கி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அது இப்போ உள்ளே சேர்த்துட்டு இந்த எண்ணெயோட நல்லா இந்த மசாலாவை நம்ம வதக்கிக்கலாங்க.
கூடவே அரைச்சி வச்ச மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த எண்ணெயோட மசாலா நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வதக்கணும்னா கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம இப்போது வேக வச்ச பலாக்கொட்டையை சேர்த்துக்கலாம். பலாக்கொட்டையை நல்லா ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. கட் பண்ணி சேர்க்கும்போது நல்லா அந்த பீஸ் சாப்பிடும்போது ரொம்பவே சுவையாக இருக்குங்க. இப்போ பலாக்கொட்டையை சேர்த்துட்டு அதை இந்த மசாலாவோட ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு ஒரு நிமிஷம் வதங்கினதுக்கு அப்புறமா இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்பு உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு செம்பு அளவு தண்ணி சேர்த்துருக்கேங்க. தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம உப்பு காரம் டேஸ்ட் பண்ணி பார்த்தோம்னா கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு மூடி போட்டுக்கலாம். இப்போ எனக்கு உப்பு கம்மியாக இருந்தது, அதனால் கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சோன்னா பாருங்கள், நல்லா கம கமன்னு சூப்பராக கறி குழம்பு சுவையில் பலாக்கொட்டை குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. லாஸ்ட்டாக அதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா சுட சுட சோறு போட்டு இந்த பலாக்கொட்டை கறி குழம்பு ஊற்றி சாப்பிட்டோன்னா சும்மா செம்மையாக இருக்குங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த பலாக்கொட்டை குழம்பு சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லைங்க, கண்டிப்பாக டிஃபனுக்கும் ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். தோசை, சப்பாத்தி, இட்லிக்கெலாம் ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்குங்க. உங்களுக்கு எந்த மாதிரி செஞ்சு சாப்பிட பிடிக்குமோ நீங்களும் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக இந்த பலாக்கொட்டை குழம்பு உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நிறையா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் கூட பண்ண மாட்டீங்க. கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போகிற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.